Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Doctor.Laxman. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் பத்தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுனா அது என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ விந்தணு உற்பத்திங்கிறது வந்து காமனாக வந்து இல்லைங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்குள்ள மெக்கானிக்கல் ஓவர் லைஃப் ஸ்டைல் இருக்கு இல்லையா? இன்றைக்கி ஒரு மாடர்ன் வந்து லைஃப் ஸ்டைலில் நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டாகட்டும், நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்களாகட்டும் விந்தணு உற்பத்தியை கம்மி பண்ணுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விந்தணு உற்பத்திக்கு குறைய எது எது காரணம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு தாங்க. நல்ல ஃபுட்டு கிடையாது. இப்போ முன்னாடி பழைய காலத்துல எல்லாம் நல்ல ஃபுட்டுகள் வந்து சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி ஃபுட்டுகள் இப்போ இல்லை. ஏன்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து கூடுதலாக இருக்குது. எல்லா ஃபுட்டும் சாப்பிட்றோம், ஆனால் எல்லாமே கெமிக்கல்ஸ் வந்து கூடுதலாக இருக்கனால அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. அதுதாங்க விந்தணு உற்பத்தி வந்து இது குறைகிறது. இப்போ விந்தணு உற்பத்தியை வந்து கூட்டுறதுக்கு என்னென்ன ஃபுட்டுகள் சாப்பிடணும்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து வாழ்க்கை முறைகளும் எப்படி மாற்றலாம்னு பார்க்க போகிறோம். ஏன்னா வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து மெக்கானிக்கலாக வாழனால இன்றைக்கி வந்து அன்னைக்கு வந்து ஒரு வந்து வேஸ்ட்டே அதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு இது பேண்ட்டு போடுறோம், அதுவும் அது சாதாரணமாக பேண்ட்டு போட்டால் கூட பிரச்சனை இல்லைங்க. இது வந்து டைட்டாக போடுறோம். இப்போ ஒரு பெல்ட்லாம் சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து டைட்டாக போடுவாங்க. அப்படி டைட்டாக போடும்போது என்ன ஆகும்னா விந்தணு உற்பத்தியை வந்து பாதிக்கும். அந்த இடத்த வந்து இது கம்ப்ரஸ் பண்ணுது இல்லையா, அது அழுத்தம் கொடுக்குது. அழுத்தம் கொடுத்து விந்தணு ஒரு உற்பத்தியும் குறைக்குது. அதனுடைய இது வந்து வந்து மொட்டிலிட்டி அதுவும் இது வந்து குறைக்குதுங்க. இன்னைக்கு விந்தணு உற்பத்தி கொஞ்சம் நா நார்மலாகவே இருந்தாலும் அதனுடைய வந்து மொட்டிலிட்டின்னு சொல்லுவோம், அதுதாங்க கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு நூறுக்கு ஒரு முப்பத்தஞ்சு இருந்தாலே போதும். ஆனால் அது கூட இல்லை இன்னைக்கு. அந்த அளவு இன்னைக்கு வந்து மோசமாக இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து எப்படி மாற்றலாம்னு நான் பார்க்க போகிறோம். உணவுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. இப்போ அந்த ஃப்ரூட்ஸு என்னென்னா விட்டமின்ஸ் வந்து கூடுதலாக இருக்குது. அது நேச்சுரலாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டும். அப்போ அது கூட்டும்போது என்னன்னா விந்தணு உற்பத்தி கூடும். பொதுவாகவே ஏதாவது ஒரு நோய்கள், முக்கியமாக இது வந்து வைரல் டிசீசஸ் வரும்போது விந்தணு உற்பத்தி இது வந்து குறையும். சிலவங்களுக்கு அந்த டைமில் மட்டும் குறையும், அப்புறம் கூடிரும். ஆனால் சிலவங்களுக்கு வந்து அப்படி ரொம்ப நாளைக்கு அது வந்து குறைஞ்சே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து விந்தணு உற்பத்தி இது வந்து கம்மியாகும் போது அந்த நேரங்களில் வந்து குழந்தை பேர் உண்டாவது ஸ்டாப் ஆகுங்க. ஸோ இதை வந்து கவனிக்கணும். அதனால் ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு, இது வந்து கார்லிக்னு சொல்லுவோம். இப்போ வெள்ளை பூண்டு என்ன பண்ணால் நேச்சுராகவே ஃபேட்டை கொழுப்பை குறைக்கும். என்னோட முந்தைய வீடியோலலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கொழுப்பு குறைக்கும் போது எப்படி விந்தணு உற்பத்தி கூடுதுன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொழுப்புனாலையும் விந்தணு உற்பத்தி வந்து குறையுதுங்க. இப்போ முக்கியமாக அப்டாமினல், இது இது பெல்லி அடி வயிற்றுல சேர்க்கின்ற கொழுப்புனாலே விந்தணு உற்பத்தி வந்து குறையுது. அப்போ இது போய் இந்த கொழுப்பை இது வந்து என்ன பண்ணுது, குறைக்குது. பிளட் சர்க்குலேஷனையும் கூட்டுது, ஒரு நல்ல பிளட்டை உண்டாக்குது. அப்போ அந்த நல்ல பிளட்டு அந்த ஒரு இடத்துக்கு போகும்போது விந்தணு உற்பத்தி ஆட்டோமேட்டிக்காக வந்து கூடும். ஓகேவா? அப்புறம் மூணாவது இடத்துல என்னென்னு பார்க்கும்போது பாதாம் பிஸ்தா மாதிரியான ஐட்டங்கள். இப்போ பாதாம் பிஸ்தால வந்து புரோட்டீன் வந்து நல்ல வலுவாக இருக்குங்க. அது வந்து முக்கியமாக விந்தணு உற்பத்திக்கு புரோட்டீன் முக்கியமாக தேவை. புரோட்டீன் கண்டென்ட் குறையும் போது விந்தணு உற்பத்தி குறையும். அப்போ இந்த பாதாம் பிஸ்தா ஐட்டங்கள் சாப்பிடும்போது விந்தணு உற்பத்தி வந்து கூடுங்க. இது போக நம்மளுடைய நேச்சுரல் ஃபுட்டுகள்லேயே இது ஒரு ரைஸ் அரிசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாப்பிள்ளை சம்பான்னு ஒன்று உண்டுங்க. அது வந்து விந்தணு உற்பத்தியை ரொம்ப கூட்டுங்க. ஏன்னா பழைய காலத்தில் அதான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. முன்னாடி கல்யாண மாப்பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டு மாப்பிள்ளை சம்பா, அது வந்து கூட்டிக்கலாங்க. அப்புறம் அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மோட நேச்சுரல் ஃபுட்டுகளான கூழ், அதாவது என்ன சொல்கிறதுனா கம்மங்கூழ், கேப்பக்கூழ்லாம் இருக்கிறதுலங்க, அதில் வந்து கம்மங்கூழ் பெஸ்ட்டு. ஏன்னா அது கூலிங் எஃபெக்ட் வரும் உண்டு. ஏன்னா பொதுவாக விந்தணு ப்ரொடக்ஷனுக்கு கூலிங் வந்து தேவைங்க ஹீட்டை விட. ஹீட்டு ரொம்ப கூடினாலும் விந்தணு ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அப்போ அதனால் வந்து இந்த கூலிங்கான ஐட்டம் சாப்பிட்டுக்கலாம். கேப்பக்கூழும் சாப்பிட்டுலாம், அது கொஞ்சம் ஹீட் உண்டு. அதை விட கம்மங்கூழ் வந்து பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஃபுட் ஐட்டத்தையும் வந்து சாப்பிட்டுக்கலாம். சூடு அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமாக அந்த சூடான கிளைமேட்டை அவாய்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஹாட் வாட்டரில் வந்து குளிக்கிறத கொஞ்சம் மிதமான வாட்டரில் குளிக்கணும். ரொம்ப ஹீட்டாக குளிக்கக்கூடாது. ரொம்ப ஹீட்டாக குளித்தாலும் விந்தணு ப்ரொடக்ஷன் வந்து பாதிக்கப்படும். ஓகேங்க, இப்போ நான் சொன்னது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் விந்தணுவோட ப்ரொடக்ஷன் உற்பத்தி கூடும். ஓகே, ஆனால் அதனுடைய மொட்டிலிட்டியை கூட்டுவது எப்படின்னா அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் இது வந்து பேண்ட்டு போட்டுட்டு இது பெல்ட்டு வந்து ரொம்ப டைட்டாக போடுவீங்க. அப்படி போடும்போது விந்தணு ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அப்புறம் சில தவறான மது, புகைப்பிடித்தல் அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் என்ன ஆகும், விந்தணு வந்து ப்ரொடக்ஷன் வந்து குறையுங்க. ஸோ இந்த மாதிரி இது விஷயங்களை அவாய்ட் பண்ணால் அதனுடைய வந்து மொட்டிலிட்டி கூட. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றுக்கு நூறு மார்க்லாம் தேவையில்லை, முப்பத்தஞ்சு பாஸ் மார்க்கே போதும். விந்தணுவோட என்ன ஆகும், மொட்டிலிட்டி கூடிரும். அதை கூட நம்ம செய்யலைன்னா எப்படிங்க? ஸோ நான் சொன்ன விஷயங்களை சாப்பாட்டையும் ஃபாலோ பண்ணி என்னென்ன செய்ய சொல்லணும் அதையும் ஃபாலோ பண்ணி விந்தணு உற்பத்தியை பெருக்கி நலமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது முக்கியமான வாழ்க்கைக்கே முக்கியமான இது ஒரு விஷயம் இல்லையா? இன்றைக்கி வந்து குழந்தை பேர் இல்லாமல் பல பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவர்கள் பார்த்து பயன் அடைய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.